இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Madurai ஒத்தக்கடையில் ஐயப்பன் நகர், சுதந்திரா நகர், பாரதி நகர் பகுதிகளில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவில் மதுபோதையில் இளைஞர்கள், சிறுவர்கள் என ஆறு பேர் சுற்றித் திரிந்தனர். நடந்து சென்ற அப்பாவி மக்களை கடுமையாக தாக்கினர். வாகனங்கள், கடைகளை அடித்து நொறுக்கினர். முன் எப்போதும் இல்லாத வகையில் நடந்த இந்த சம்பவத்தால் ஒத்தக்கடை பகுதி மக்கள் கடும் அதிர்ச்சியடைந்தனர். சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து ஆகாஷ், செல்வகுமார் என்ற இரண்டு இளைஞர்கள், ஒரு சிறுவனை போலீசார் கைது செய்தனர். இதுபோன்ற அத்துமீறல்கள் மீண்டும் நடக்கக்கூடாது என்பதற்காக ஒன்றுபட்டு போராட்டம் நடத்தி அரசுக்கு அழுத்தம் கொடுக்க ஒத்தக்கடை மக்கள் தீர்மானித்தனர். அதன்படி ஒத்தக்கடை பகுதியில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க கோரியும் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் விற்பனையை தடுக்க கோரியும் இன்று கடையடைப்பு போராட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். வியாபாரிகள், கட்சியினர், பெண்கள் என பல தரப்பினரும் குடும்பம் குடும்பமாக வந்து உண்ணாவிரதத்தில் பங்கேற்றனர். வேலைக்கு செல்பவர்கள் கூட விடுப்பு எடுத்து உண்ணாவிரதத்தில் பங்கேற்றனர். ஒத்தக்கடை பகுதியில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டன. ஒத்தக்கடை பகுதி அமைச்சர் Murthy வெற்றி பெற்ற Madurai கிழக்கு தொகுதிக்குள் வருகிறது. அதுவும் முதல்வர் Stalin குடும்பத்துடன் ஓய்வெடுக்க கொடைக்கானல் செல்லும் வழியில் Madurai க்கு வந்த சமயத்தில் மக்கள் தன்னெழுச்சிக்காக போராட்டத்தில் ஈடுபட்டது போலீசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. போலீஸ் அதிகாரிகள் வந்து மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஏற்கனவே மூன்று பேரை கைது செய்து விட்டோம். மாணிக்கமுத்து, மனோஜ், ஒரு சிறுவனை இன்று கைது செய்துள்ளோம் என்றனர். அதுபோன்ற சம்பவம் இனிமேல் நடக்காமல் இருக்க உரிய நடவடிக்கைகளை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்து போராட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தை மக்கள் வாபஸ் பெற்று கலைந்து சென்றனர். ஆனால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க கோரி கடையடைப்பு போராட்டம் மாலை ஆறு மணி வரை நீடிக்கும் என போராட்டக் குழுவினர் திட்டவட்டமாக தெரிவித்தனர். மக்கள் அச்சத்தை போக்கும் வகையில் கூடுதல் போலீசாரை ரோந்து பணியில் ஈடுபடுத்த வேண்டும், சிசிடிவி கேமராக்களை அதிக எண்ணிக்கையில் பொருத்த வேண்டும் என வலியுறுத்தினர். அதை போலீசார் ஏற்றுக்கொண்டனர்.
ஊர் முழுவதும் சிசிடிவி கேமரா, திறன் வாய்ந்த கேமரா பொருத்தப்பட வேண்டும். ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இரண்டு, இருபத்தி நாலு மணி நேர ரோந்து போலீஸ் உடனடியாக நியமிக்கப்பட வேண்டும். அது எஸ்பி அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். மூன்று, காவலர் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்பதை கொள்கை அளவில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறதுனால மாண்புமிகு அமைச்சரிடம் முறையிட்டு அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக இந்த மக்கள் நலன் காக்கும் கூட்டு இயக்கம் மாண்புமிகு அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், எஸ்பியை சந்திக்க இருக்கிறது.